அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இன்றைய வீடியோவில் ஒரு சிறப்பான ஒரு கருத்தை தான், ஒரு பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். முழு சுபகிரகமான குரு பகவானும் முழு பாவகிரகமான சனி பகவானும் ஒருவருடைய ஜாதகத்தில் இணைஞ்சிருக்காங்க. இதற்கு என்ன பலன்? அப்போது இந்த வீடியோவுடைய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா, குருவும் சனியும் இணைந்தால் என்ன பலன், இணைவுக்கு என்ன பலன், அவர்களுடைய பார்வைக்கு என்ன பலன் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்த்தரலாம். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கம் போல் நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவிக்கு நீங்கள் கொடுத்துட்டு வரக்கூடிய ஆதரவுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஓகே, குரு பகவான் இயற்கை சுபகிரகம். பூ அதாவது சூரியனுடைய வெளிவட்ட பாதையில் இருந்து ரொம்ப தொலைவில் அந்த குரு பகவான் இருந்தாலும் சூரியனிடமிருந்து அவர் பெறக்கூடிய ஒளி கதிர்களை பூமிக்கு தன்னை தான் தான் அங்கிருந்து ஒரு நூறு மடங்கு வாங்குறாரு அப்படின்னா அதை முந்நூறு மடங்காக பூமிக்கு திருப்பி ரெஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் தான் குரு பகவான். எந்த நிலையிலும் மகா சுபர். ரிஷப துலாம் லக்னமாக இருந்தாலும் அவரின் பார்வை சுபத்தன்மைதான் உள்ளது. அதனுடைய பார்வையில் பல நல்ல விஷயங்கள் உள்ளது. சரி, அப்படியே நீங்க இந்த பக்கம் வாங்க, சனி பகவானுக்கு அதே வெளிவட்ட சூரிய மண்டலத்துல வெளிவட்ட சுற்றுப்பாதையில கடைசியா இருக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். சூரியனுடைய ஒளியை வாங்கி வா அதாவது சூரியனுடைய ஒளி சனி கிரகத்துக்கு கிடையவே கிடையாது. அதாவது விழவே விழாது, போய் சேரவே சேராது. எந்த அர்த்தம் வேணாலும் வச்சுக்கோங்க. அப்போ அவர்கிட்ட எந்த ஒரு ஒளியுமே போய் விழாதும் போது அவர் எந்த ஒளியும் திருப்பி ரெஃப்ளெக்ட் பண்ண முடியாது. இப்போ எனக்கு பின்னாடி ஒரு நிழல் தெரியுது, ஆனா அந்த நிழலுக்கு இன்னொரு நிழல் தெரியுமான்னா தெரியாது. அப்ப இருட்டுக்கு இன்னொரு விஷயத்த ஆஹ் ரெஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய அந்த தன்மை இல்லை. அதை தான் நம்ம வந்து இங்க இந்த அமைப்புல பார்க்குறோம். அப்போ ஒரு ஒளி கொடுக்கக்கூடிய குரு பகவானும் ஒரு ஒளியே கொடுக்க இயலாத சனி பகவானும் ஒருவர் ஒருவருடைய ஜாதகத்துல இணைந்திருந்தால் என்ன பலன், அதை தான் இந்த வீடியோல பார்த்துருக்கோம். சரி, முதல்ல இது வந்து ஏற்கனவே நமக்கு வந்து தெரியும். நம்ம பொதுவா இந்த குரு அணி சுக்கிர அணி அப்படிலாம் எடுக்க வேண்டாம், காலபுருஷனுக்கு எடுத்துக்கலாம். ஒரு நண்பர் கூட சொன்னார், காலபுருஷன் சொல்ல வேண்டாங்க சார், கால சக்கரம்னு சொன்னார். சரி, கால சக்கரத்துக்கு நம்ம எடுத்துக்குவோம். இப்போ கால சக்கரத்துக்கு நல்லா கவனிச்சு பாருங்க. கால சக்கரத்துக்கு ஒன்பதாம் அதிபதி குரு பகவான், பாக்யாதிபதி, அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர், தகப்பனாரை குறிக்கக்கூடியவர், குருமார்களை குறிக்க குறிக்கக்கூடிய குறிக்கக்கூடியவர், குரு மேல நமக்கு எவ்வளவு பக்தி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர், நமக்கும் நம்மளுடைய தகப்பனாருக்கும் நமக்கும் நம்ம அப்பாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியவர். இந்த ஒன்பது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் நல்ல அதிகபட்சமா பூஸ்ட் பண்ணி தரக்கூடிய இடம் தான் இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது. அதுல ஒன்பதாம் இடம் மிக உயர்ந்த ஸ்தானம், பாக்கியஸ்தானம். அப்ப கால சக்கரத்துக்கு ஒன்பதாம் இடமான தனுசுக்கின் அதிபதியான குரு பகவான், அதாவது நம்மளுடைய சொன்ன பெயர், புகழ், பாக்கியம், அப்பா, குரு, ஆஹ் இதுக்கெல்லாம் சொந்தக்கார கிரகம் குரு பகவான். அதே போல சனி பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் காலபுருஷனுக்கு காலச்சக்கரத்துக்கு பத்தாம் அதிபதி அவர் தான், பதினோராம் அதிபதி அவர் தான் வருவார். இந்த குரு பகவான் ஒன்பதாம் அதிபதிக்கும் வருவார், பன்னிரெண்டாம் அதிபதிக்கும் வருவார். இப்ப இந்த இந்த ஒன்பது பத்தை மட்டும் இப்ப நம்ம எடுத்துக்கலாம். யாருடைய ஜாதகத்தில எல்லாம் இந்த யூடியூப் வாயில், இந்த யூடியூப் பார்த்துட்டு இருக்கிற நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேரும் உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு நல்ல நினைவு இருக்கும். என்னை விட நீங்களாம் ஒரு பெரிய புத்திசாலிகள், நான் அதை உண்மையாலுமே நம்புறேன். உங்களுடைய ஜாதகத்துல குருவும் சனியும் இணைந்து இருந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. வாழ்க்கையில கண்டிப்பாக வெற்றி உண்டுன்னு நினைச்சுக்கோங்க. ஒரு முறை தொழிலில் தோல்வியை கொடுத்து அடுத்த முறை நீங்க தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அடைவீங்க. இது ம மறுக்க முடியாத ஒரு விஷயம். இது ரூல் நம்பர் ஒன்னு. ரெண்டாவது, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளால் நிச்சயம் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் உங்களுடைய பெயர், புகழ், பாக்கியம் உயர்ந்த இடத்துக்கு சென்றே தீரும். இதுவும் அசைக்க முடியாத ரெண்டாவது ரூல். அதே போல் நீங்கள் வந்து உழைத்து சம்பாதிக்கக்கூடிய அத்தனை ஊதியத்தையும், அந்த ஊதியத்தின் ஒரு பகுதியையும் ஒரு பகுதியை கோயிலுக்கோ தர்ம காரியங்களுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ நிச்சயமாக தானம் செய்யக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட கண்டிப்பாக பொருளாதாரம் இருக்கும் என்பது அசைக்க முடியாத மூன்றாவது ஒரு விதி. சரி, இந்த குருவும் சனியும் இணைந்து இருக்கும்போது எல்லா லக்னங்களுக்கும் இதே மாதிரி ஒரு பலன்கள் கொடுத்துறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக ஒரு எழுபது சதவீதம் அளவுக்கு குருவும் சனியும் இணையும் போது நான் சொன்ன அந்த பலன் நடந்தே தீரும். மீதி முப்பது சதவீதம் பிரச்சனையாகும். அந்த முப்பது சதவீதம் எதனால் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குரு சனியோட எந்த காரணத்தை கொண்டும் ராகு, செவ்வாய், சந்திரன், சரிங்களா, சூரியன் இவர்கள்லாம் இணைவு கூடாது. இன்ஃபேக்ட் இங்க சுக்கிரன் கூட கூடாதுதான். ஆனா இந்த குருவும் சனியும் இருக்கும்போது இவர்கள் மட்டுமே இயல்பாக இருக்கும் பட்சத்துல இந்த யோகம் எழுபது சதவீதம் மிகப்பெரிய நன்மையை செஞ்சு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. சரி, அது முடிச்சாச்சு.
ரெண்டாவது, இந்த அமைப்பு நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருந்தாலும் நன்மையா அப்படின்னா நன்மைதான். நல்லா கவனிங்க. லக்னத்தில் இருக்கும்போது சனி நிஸ்பலம் அடைஞ்சிருவாரு, ஐ மீன் திக்பலம் இழந்துருவாரு. ஆனால் குரு திக்பலம் பெற்று விடுவார். ஏழாம் இடத்தில் இருக்கும்போது குரு பகவான் நிஸ்பலம் அடைஞ்சிருவாரு, ஐ மீன் திக்பலம் இழந்துருவாரு. சனி பகவான் திக்பலம் பெற்று விடுவார். இது யோகம். சரி, அப்படியே ஐந்தாம் இடத்துக்கு இந்த குரு சனி இணைவு ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பது நல்லது. ஒரு இயற்கை சுபகிரகம் ஐந்தாம் இடத்தில் இருப்பது நல்ல பலனை தரும். ஆனால் ஒரு இயற்கை பாவ கிரகம் சொல்லக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் பூர்வீக சொத்து இருக்கு, அதுல பிரச்சனையும் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த குரு சனி இணைவு ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது ரெண்டையுமே கலப்பு பலனாக செய்யும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரெண்டு பலனையும் செய்யும், கலப்பு பலனா செய்யும். அஞ்சுல சனி இருக்கக்கூடாது, ஆனா குரு அஞ்சுல இருக்கலாம்ல. அப்ப குருவும் சனியும் சேர்ந்து தானே இருக்காங்க. அப்ப குருவின் இழுப்புக்கு இங்க சனி பகவான் வந்துதான் ஆக வேண்டும். சரி, அப்படியே நீங்க ஒன்பதாம் இடத்துக்கு வந்துருங்க. இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் குருவும் பாத்தீங்கன்னா மறுபடியும் அதே பாயிண்ட் தான். ஒரு பாவகிரகம் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது அது சரியல்ல. ஆனால் ஒன்பதாம் இடத்தில் சுபகிரகம் இருப்பது நன்மை, நல்ல பலன்களை கண்டிப்பாக தரும். அப்ப அந்த அமைப்புல சனியின் நெகட்டிவ் பலன்களை குரு சமப்படுத்துவார். சரி, ஒன்னு அஞ்சு ஒன்பது பார்த்தாச்சு, ஏழாம் இடம் கூட பார்த்தாச்சு. சரி, ரெண்டாம் இடம் என்ன சார் பண்றது? நல்லா கவனிங்க. ரெண்டாம் இடத்தில் சனி இருப்பது குடும்பத்தை ஒரு வகையில் குடும்பத்தையும் பொருளாதாரத்தையும் மற்ற விஷயங்களையும் கெடுத்தாலும் குரு அங்கே கொடுக்க செய்வார். புரியுதுங்களா? இப்ப இந்த விஷயம் சொன்ன உடனே நான் மீதி இருக்கிற எல்லா வீடுகளுக்கும் என்ன பலன் சொல்ல போறேன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? அதுதான் நம்மளுடைய யதார்த்த ஜோதிடம். ஓகேங்களா? சரி, ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது சனி ஒரு மாதிரி நெகட்டிவ் பலன் கொடுத்தாலும் குருவின் பலன் அங்கே ஈடுகட்டும். சரி, அப்படியே மூன்றாம் இடத்துக்கு வந்துருங்க. மூன்றாம் இடமான தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம் சாணத்துக்கு குருவும் சனி அங்க சேர்ந்துருக்காங்க. இங்கே குரு ஒரு இயற்கை சுபகிரகம் மூணில் மறைவது நல்லது அல்ல. ஆனால் அவர் மூன்றாம் இடத்தில் இருந்தால் நிச்சயமாக சனி பகவானோடு இணைவாருன்னு சொல்லிதான் நம்ம வீடியோ பேசுறோம். அப்ப அந்த மூணாம் இடத்துல சனி தானே இருப்பாரு. மூணு ஆறு பத்து பதினொன்னு சனி பகவான் இருக்கும்போது அது நல்ல யோகத்தை கொடுக்குமே. அப்ப குருவின் உடைய அந்த இழந்ததை சனி பகவான் மீட்டிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இப்படி நீங்க எல்லா பாவத்தங்களுக்கும் நீங்க பலன் போட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரா பலன் இருக்கும். ஒன்று இழந்தா ஒரு கிரகம் பலகீனமானாலும் ஒரு கிரகம் பலகீனமா ஏங்க ரொம்ப வேணாங்க. இந்த இந்த இணைவுல இருக்கிறவங்களுக்கு குரு தசை கொஞ்சம் நியூட்ரலான பலனையும் சனி தசை சூப்பரான பலனை கண்டிப்பாக கொடுத்தே தீருங்க. இது நூத்துக்கு நூறு சதவீதம் அசைக்க முடியாத உண்மை. சரி, இது இணைவு இப்ப பார்த்தாச்சு.
இதுல இன்னொரு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து தோணும், சார் இந்த இணைவு எட்டாம் இடத்துல இருக்கு சார், சனி எட்டில் இருக்கலாம், ஆயுள் அதிகம். ஆனா குரு எட்டில் இருக்கும்போது வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடில் நம்மளை வந்து நகர்த்தி அதன் மூலியம் நமக்கு ஒரு மிகப்பெரிய லாபத்தை வந்து தருவாரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு கருத்து சொல்லலாம். சரிங்களா? சரி, அதே மாதிரி இன்னொரு மறைவு ஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல, ஆறாம் இடத்துல குரு இருப்பது நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு, வேலை, இந்த ஆறு விஷயத்தை வளர்க்கவே செய்வார். ஆனா இதே வீட்டிலே தானே அவரு சனி இருக்கிறாரு, அப்ப இந்த ஆறு வீட்டை அவர் கெடுக்கவே செய்வார். அதாவது ஒரு முறை நோயை கொடுத்து அதன் பிறகு நோயை கட்டுக்குள்ள வைத்துக் கொள்ளக்கூடிய வேலையை சனி பகவான் செய்வார். ஒரு முறை கடனை கொடுத்து அதுக்கப்புறம் அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தியை குரு பகவான் தருவார். அல்லது இப்படி ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி தான் ரெண்டு பேருமே ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவாங்க. எனவே இந்த குரு சனி இணைவு நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் நன்மையை கண்டிப்பாக தரும். குரு திசை சற்று நியூட்ரலான பலனையும் ஆஹ் சனி திசை வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு பலனையும் வந்து தரும். சரிங்க சார், இணைவுக்கு பலன் சொல்லிட்டீங்க, பார்வைக்கு என்ன சார் பலன் பண்றது? சார் நல்லா கவனிங்க, இங்கேதான் ஜெயமணியுடைய ரூலுன்னு சொல்லி ஒரு ரூலை நான் கொண்டு வரேன், நல்லா கவனிங்க. இப்போ சனியின் பார்வை, சனி வந்து ஒரு இருள் கிரகம், அவரால் எந்த வீட்டையும் பார்க்க முடியாது. அப்படி அவர் பார்க்கிற வீடு இருள் தன்மை அடையும் அப்படிங்கிறது நம்ம ஜோதிட கிரந்தங்கள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். ஆனா குருவும் சனி இணையும் போது குருவின் பார்வையை கடன் வாங்கி சனி பார்ப்பார் இல்லைங்களா? சார் குருவும் சனியும் இணைஞ்சிருக்காங்க சார், பத்து டிகிரிக்குள்ள இருக்காங்க. இவர்களுடைய ஒளியை, குருவின் ஒளியை சனி பகவான் கவர்ந்து அவருடைய மூணு ஏழு பத்தாம் பார்வையில செலுத்துவாரா இல்லைங்களா? அதே மாதிரி குருவின் பார்வையான அஞ்சு ஏழு ஒன்பது கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா அந்த சனியின் தாக்கம் குரு பகவானுக்கு வரும்போது கொஞ்சம் அந்த பார்வையோட அமைப்பு கம்மியாகும். அப்போ இவர்களை ரெண்டு பேரும் பார்க்கும்போது குரு பகவானின் பார்வை சற்று குறைவான பலனையும் சனி பகவானின் பார்வை சற்று நல்ல பலன்களையும் கண்டிப்பாக தரும் அப்படின்னு அர்த்தம். நல்லா தெரிஞ்சுங்க, குருவுனா யாரு சனினா யாருன்னு ஃபர்ஸ்ட் ஒரு ஹின்ஸ் பார்த்தோம். குரு சனி இணைஞ்சு ஒரு குறிப்பிட்ட வீடுகள்ல இருந்தா என்ன பலன் சொல்லி பார்த்தோம். அதே அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு சனி பதினோராம் இடத்துல இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு லாபத்தை வந்து கொடுத்தே தீரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அதுக்கப்புறம் இந்த குருவும் சனியும் இணைந்து பார்வை பலன் பார்க்கும்போது குருவின் பார்வைக்கு எப்படி இருக்கும், சனி பகவானின் பார்வைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். வழக்கம் போல நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறீங்க, லைவ் பண்ணுங்க சார், லைவ் பண்ணுங்க அப்படின்னு. இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாளுக்குள்ளார இந்த வீடியோ அப்லோட் ஆகிறதுக்கு முதல் நாள் அல்லது மறுநாள் அல்லது அன்றைய தினம், ஓகேங்களா, கண்டிப்பாக நம்ம யூடியூப்ல லைவ் செய்கிறோம். உங்களுக்கு ஜோதிடத்துல நிறைய கேள்வி நீங்க கமெண்ட்ல கேட்குறீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கேள்வி கேட்க இருக்கிறவங்க வந்து நம்மளுடைய லைவ்ல பார்த்து நீங்க கேள்வி கேட்டு அதற்குரிய பயன் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் அழுத்திக்குங்க. நம்மளுடைய வீடியோ வந்து தொடர்ச்சியாக பாருங்க, தொடர்ச்சியாக நமக்கு ஆதரவு கொடுத்துருவாங்க.
இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.